அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடு வழிபடுகிற வாராகியம் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரொம்ப பிரபலியமாக இருக்கிற யூடியூப்பில் முன்னாடி ஒரு விஷயத்தை நான் பதிவிட்டேன். அது இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆகி வேறு மாதிரி போகுது. முதல்ல அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வரலாறு தெரியாமல் அந்த இடத்துல ஸ்லிப்பிங் ஆயிடுச்சு. அது நடந்தது வர்மனுக்கு. ஆனால் ராஜராஜ சோழன்னு நான் அதை பதிவிட்டதுனால அது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு ஆளாயிருச்சு. அதுக்கு முதல்ல எல்லாத்தையும் நான் மனப்பூர்வமான மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரியா? நடந்த நிகழ்வு உண்மை, பேர் தான் தப்பு. வர்மனுக்கு நடந்தது, அது ராஜராஜ சோழன்னு பதிவிட்டுட்டேன். அது இருக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் திடீர்னு கோடீஸ்வரன் ஆகணுமா? திடீர்னு கோடீஸ்வரன் இல்லை, முதல்ல கோடீஸ்வரன் ஆகணுமா, லட்சாதிபதி ஆகணுமா, பணம் நிறையா வேணுமா? நம்ம எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தாலும் பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குது. சேமிப்பு இருந்தால் தானே நம்ம அதை ஏதாவது முதலீடாக மாற்றி பணத்தை மீண்டும் மீண்டும் நம்ம வச்சுக்க முடியும். அப்படி ஒரு விஷயத்தை தான் அது ஒரு தாந்திரிக முறையாக வெளியிடுறோம். சாய்பாபான்னு ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சித்தர், மனிதனாகவே வாழ்ந்து மறையப்பட்டவர் சாய்பாபான்னு ஒருத்தர் வாழ்ந்தார். அவர் நிறைய அமானுஷங்களை செஞ்சு காமிச்சார். அவர் இன்னைக்கு தெய்வமாக வழிபடுறாங்க. உலகம் பூரா அவருடைய கோயில்கள் விரிவடைஞ்சுக்கிட்டே வருது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவர் மேலே உள்ள பக்தர்கள் அதிகமாகிக்கிட்டே வர்றாங்க. அந்த கோயில்கள் அதிகமாக விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு. அது உண்மையும் கூட. அவரை நான் வணங்கியிருக்கேன், வணங்கிக்கிட்டு இருக்கேன். அவருடைய சக்தி பவர் என்னங்கிறது எனக்கு தெரியும். இதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முட்டைப்பருத்தி சாய்பாபா அப்படின்னு சொல்லி கேரளாவில் ஒருத்தர் இருந்தார். முட்டைப்பருத்தி சாய்பாபான்னு அவரை தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு கைக்கு தலை நிறையா முடி இருக்கும். அவர் நிறைய அமானுஷங்களை செஞ்சு காமிச்சார். 300க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆசிரமம் அமைச்சார். ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவி பண்ணினார். அவர் வந்து ஒரு அதிதீவிர சாய்பாபாவினுடைய ஒரு பக்தர். அப்பேற்பட்ட சாய்பாபாவுக்கு நீங்கள் பிஸ்கட்டால், அது நம்ம ஏதேனும் ஒரு கம்பெனி பேரை சொன்னோம்னா அது விளம்பரமாக மாறிடும். அதனால ஏதேனும் ஒரு பிஸ்கட்டை வியாழக்கிழமை நாளன்னைக்கு கோயிலில் பண்ண முடியாது, அனுமதிக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் ஒரு சாய்பாபாவினுடைய ஒரு விக்கிரகம் வாங்கியங்க. அது மங்கால செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, பித்தாளையில் செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, வெள்ளியால் செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, சாய்பாபா விக்கிரகம் வாங்கியங்க, சிலை வாங்கியங்க. வியாழக்கிழமை கால நேரம் ஒரு 6லேருந்து 9 மணிக்குள்ள ஒரு பித்தாளை தாம்பலத்தில் நிறைய பூந்தி, ஸ்வீட்டு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். 1 கிலோ பூந்தி வாங்கி அந்த தாம்பலத்தில் பரப்பி அந்த சாய்பாபாவை அந்த தாம்பலத்தில் அந்த பூந்தி மேலே வச்சு கிழக்கு பார்த்து வச்சு அவருக்கு ஏற்ற மாதிரி வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, சூடம்பத்தி, தூபம், அவருக்கு ரொம்ப பிடிச்ச உணவு சப்பாத்தி, அது குருமாவோட வைக்கணும். நெய்வேத்தியமாக வச்சுட்டு பிஸ்கட்டால் 108 பிஸ்கட் எடுத்துக்கங்க.
108 பிஸ்கட் எடுத்து அந்த ஒவ்வொரு பிஸ்கட்லேயும் எனக்கு நிறைய பணம் கொடுத்த சாய்பாபாவுக்கு நன்றின்னு ஒரு ஊசியால் எழுதுங்க. அது சில பிஸ்கட்டு உடையும், சில பிஸ்கட்டு உடையாது. எனக்கு நிறைய பணம் கொடுத்த சாய்பாபாவுக்கு நன்றின்னு சொல்லி 108 பிஸ்கட்டுலையும் எழுதி அதை நூலில் கோத்து அவருக்கு மாலையாக அணிவிங்க. அந்த சாய்பாபாவுக்கு மாலையாக போட்டு மனசார ஒரு மணி நேரம் நீங்கள் தியானம் பண்ணும் பொழுதோ இல்லை அந்த சாய்பாபாவோட நாமத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுதோ மிகப்பெரிய பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு பிறகு இந்த பிஸ்கட்டு, இந்த பூந்தி, எதிர்த்த மாதிரி வச்சிருக்கிற சப்பாத்தி எல்லாத்தையும் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் போல் எடுத்துக்கங்க. கையில் ஒரு சப்பாத்தி கொஞ்சம் எடுத்துக்கங்க, பூந்தி கொஞ்சம் எடுத்துக்கங்க, ஒரு பிஸ்கட்டு கொஞ்சம் போல் எடுத்துக்கங்க. ஏதேனும் சாய்பாபா கோயிலுக்கு போங்க. அங்கே போய் வழிபட்டுட்டு அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா அங்கே அக்னி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சாய்பாபாவுக்கும் பக்கத்தில் நிறைய கட்டைகளை போட்டு தீயிடுவாங்க, அதையும் சுற்றி வழிபடுவாங்க. அதில் ஒரு டோர் மாதிரி இருக்கும், அதை திறந்து உள்ள சப்பாத்தி, அந்த பிஸ்கட்டு, அந்த பூந்தி எல்லாத்தையும் போடுங்க. அங்கே தேங்காவோட பல தானியங்கள் விற்கப்படும், அதையும் உள்ளே போட்டுட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா ஒரு 2-3 வாரத்திலேயே உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது அனுபவம், நான் பண்ணினேன், அதுக்கு நான் பயனடைஞ்சேன். இதை உங்களுக்கு நான் காணொலியாக வெளியிடுறேன். இதை அவசியம் செய்யுங்க. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிக மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.